பியூட்டிஃபுல் விஷுவல்ஸ் பை ஹரீஷ் அண்ட் ஸ்டன்னிங் பர்ஃபார்மன்ஸ் பை விஷ்ணு விஷால் அவர் போலீஸ் வர ரோலுக்கு ஹோம் ஒர்க் பண்ணவே வேண்டாம் ஏன்னா அவங்க வீட்லேயே ஒரு ஐபிஎஸ் ஆஃபிசர் அப்பா அதனால போலீஸ் ரோல் வந்து பிச்சு எடுத்துருந்தாரு எனக்கு ஆக்ட் விஷ்ணு விஷாலோட தான் ஃப்ரெண்டு ப்ரொடியூசர் விஷ்ணு விஷாலும் நான் ஃப்ரெண்டு கிடையாது அவ்வளோ ஒரு என்ன சொல்வது ஒர்க்னு வந்துட்டு ரொம்ப டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஒர்க் பண்ணுறாரு அந்த ஷ்ரவந்திக்கு தெரியும் எடிட்டருக்கு தெரியும் ஜிப்ரான் சர்க்கும் தெரியும் நினைக்கிறேன் என்ன ஒரு நை ஒரு பதினோரு மணிக்கு வீடு கிட்ட ஒரு பாட்டு வந்திருக்கு பாட்டு கேட்டோம் சூப்பரா இருக்குது நல்லா இருக்கேன் அதுக்கப்புறம் பாட்டை போடுவாரு நமக்கு அப்படியே கண்டாத்துட்ட போன மாதிரி இருக்கும் ஒரு லென்ஸை போடுவாங்க அப்படியே நல்லா தான் தெரியும் திரும்பி இன்னொரு லென்ஸ் போட்டு இது பெட்டரா இது பெட்டரா அப்படிங்குவாரு சோ இதெல்லாம் முடிக்கும் போது காலை அஞ்சு மணி ஆகும் வீட்டுக்கு போனால் வயசு நல்லா பாட்டு பாடுவாங்க ரெண்டு பாட்டோட அந்த பாட்டு பெருசா இருக்கும் ரொம்ப டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் டெடிக்கேஷன் பக்கத்துல இருந்து பார்க்கும்போது எனக்கு பில்டிங் ஃபுல்லாகவே என் கெரியர்ல வந்து கார்த்திக் சுப்ராஜ் நாலன் உங்களோட இருக்கேன் டேரக்டர்ஸோட ஒர்க் எவ்வளோ டீடியல்ஸ் எனக்கு நல்லா தெரியும் அசிஸ்டன்ட் டேரக்டரா ஒர்க் பண்ணிருக்கேன் ஆனா என் பேர் போட மாட்டாங்க அவங்க ரெண்டு பேருமே ஆனா ப்ரொடியூசரோட ரோல் வந்து இருக்குதுல டஃபஸ்ட் நான் பக்கத்துல இருந்து பார்த்து கத்துக்கிட்டேன் ரியலி உண்மையிலேயே இண்டஸ்ட்ரி வந்து ஒரு ஆர்டிஸ்ட் கஷ்டப்பட்டா அவங்க ஃபேமிலி கஷ்டப்படும் பட் ப்ரொடியூசர் கஷ்டப்பட்டா இண்டஸ்ட்ரியே கஷ்டப்படும் ஸோ பிளீஸ் என்ன சொல்றேன் என்கரேஜ் ஆல் தி ப்ரொடக்ஷன் ஹவுசஸ் அண்ட் ஆக்கப்பூர்வமான விமர்சனங்கள் எல்லா படத்துக்குமே கே அதை கண்டிப்பாக நீங்கள் எப்பயுமே கொடுக்குறீங்க கொடுப்பீங்கன்னு நம்புகிறேன் ஸோ இந்த படத்தில் நான் வந்து நியூஸ் ரீடராக பண்ணியிருக்கேன் இது வரைக்கும் நான் பண்ண ரோல்லேயே நான் கஷ்டப்பட்டது இந்த ரோல் தான் ஏன்னா நியூஸ் படிக்கிறதுனால ஒரு ஈஸியாகவே இல்லை ஸ்ட்ரைட்டாக அப்படியே பார்த்து எனக்கு டெலிகிராம் கூட இல்லை ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு நியூஸ் ரீடர் பற்றி நீங்கள் சொல்லிடணும்னு ஆசைப்பட்டேன் ஷோகனா ரவி அவங்க நியூஸ் படிக்கும் போது அவ்வளோ பிடிக்கும் மாடரேட் பண்ண மாட்டாங்க ஆனா இந்த படத்துல நடிக்கும் போது லைட்டா ரெண்டு இடத்துல கொஞ்சம் டிராமா பண்ண அதுக்கு டேரக்டர் படிங்க அப்படின்னு சோ சோ ஹாப்பி டு பீ இன் திஸ் பார்ட் ஆஃப் திஸ் ஒண்டர்ஃபுல் த்ரில் ஆல் தி ஆர்டிஸ்ட் மான்சா சௌத்ரி ஸ்ரதா மேடம் அண்ட் சோ எக்ஸைட் எனக்கு வந்து இந்த படத்துல வந்து சில்வராமன் சரோட பெரிய ஃபேன் நான் வந்து பார்த்து அவரோட எல்லா படமுமே ரொம்ப பிடிக்கும் அவர் அவர் இருக்காரு எக்ஸைட்மெண்ட் பட் எங்களுக்கு காம்பினேஷன் இல்ல இன்னைக்கு நான் பக்கத்துல சில்வராமன் சரை மீட் பண்ணது எனக்கு ஒரு பெரிய எக்ஸைட்மெண்ட் Already, friend's to Sir, I am a big fan of you sir. Thank you so much uh, You have done a great role, uh, because we all know how great he is, but he has done an amazing role. Jibran sir, amazing music, superb and sang location, art director sir and Manu thanks for coming.